அழியாத வாழ்வே நற்செய்தி. இவர் மரணத்தை பரிகரித்து ஜீவனையும் அழியாமையையும் சுவிசேஷத்தினாலே வெளியரங்கமாக்கினார். இரண்டு தீமோத்தேயு ஒன்று பத்து. பிரேசில் நாட்டில் அண்டோனியா கார்லோஸ் சில்வா என்ற மனிதன் டாடோ கிராசோ என்ற ஊருக்கு அவசரமாக போக எண்ணி வாகனம் ஒன்றும் கிடைக்காததால் ஒரு லாரியை நிறுத்தி அதில் ஏறினார். அந்த லாரி ஓட்டுநர் ஓர் கிறிஸ்தவர். ஓட்டுநர் அண்டோனியாவிடம் பேச முயன்று முடியவில்லை. தான் இறங்க வேண்டிய இடம் வந்ததும் வண்டியை நிறுத்த சொல்லி நன்றி கூறிவிட்டு புறப்பட்டார். அப்போது லாரி ஓட்டுநர் ஒரு புதிய ஏற்பாட்டை கொடுத்து, சமயம் வாய்க்கும் போது இதை வாசியுங்கள் என்று சொல்லி கொடுக்க, அண்டோனியாவும் வேண்டா வெறுப்போடு வாங்கி தன் பாக்கெட்டில் வைத்துக்கொண்டு தன் வேலையை குறித்து சிந்திக்க தொடங்கினார். அநேக மாதங்கள் கழித்து ஒரு நாள் அந்த லாரி ஓட்டுநர் ஆலயத்தில் வைத்து அண்டோனியாவை பார்த்து, என்னை தெரிகிறதா என்று கேட்க, தெரியுமாவா, அன்றொரு நாள் உமது லாரியில் பயணம் செய்தேன். அப்போது எனக்கு புதிய ஏற்பாட்டை கொடுத்தீரே. அன்று நான் ஒரு மனிதனை கொலை செய்ய சென்று கொண்டிருந்தேன். சிறிது தூரம் சென்றவுடன் யாரோ என் சட்டையை பிடித்து இழுப்பது போன்ற உணர்வு. பார்த்தால் ஒருவரையும் காணோம். அவ்விடத்தில் அமர்ந்து நீர்த்த அந்த புதிய ஏற்பாட்டை எடுத்து வாசிக்க தொடங்கினேன். வாசித்து வாசித்து அந்த மனிதனை நான் கொல்லக்கூடாது என்ற முடிவுக்கு வந்தேன். இப்பொழுது நான் மனம் திரும்பிய கிறிஸ்தவன் என்றார் அண்டோனியா. நற்செய்தி அண்டோனியாவை அழியாத வாழ்வுக்கு அழைத்து வந்தது. பவுலார் தீமோத்தேயுவுக்கு சொல்லும் வார்த்தையும் இதுதான். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மரணத்தை பரிகரித்து ஜீவனையும் அழியாமையையும் சுவிசேஷத்தினாலே வெளியரங்கமாக்கினார். அன்பர்களே, அழிவுக்கு நேராக செல்லும் மக்களை அழியாத வாழ்வுக்கு அழைக்கும் பொறுப்பு நமக்கு இருக்கின்றது. நாம் வாழும் சூழலில் நற்செய்தியாம் கிறிஸ்துவை கூறி அறிவித்து அழியாத வாழ்வுக்கு அநேகரை ஆயத்தப்படுத்துவோம். ஜெபம். அழியாத வாழ்வை அகிலத்துக்கு தம் இரத்தத்தினால் சம்பாதித்து கொடுத்த ஆண்டவரே, நற்செய்தி வழியாய் அநேகரை அழியா வாழ்வுக்கு ஆயத்தப்படுத்த எங்களை உம் கருவியாக பயன்படுத்தும். ஆமீன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும். அழியா.